அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்பா? ஒது எப்படி செய்யறதுன்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம பார்க்கலாம். சரியா? இப்போ இது வரைக்கும் நம்ம படிச்சிருக்கிறோமா? ஒசுவுடைய ஃபர்ஸ் என்ன, ஒசுவுடைய சுன்னத்து என்ன, ஒசுவுடைய முஸ்தஹப் என்ன, அதெல்லாம் படிச்சிருக்கிறோமா? இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? படிச்சு தான் இருக்கிறோம். இப்போ நான் எப்படி ஒது செய்யறதுன்னு சொல்லி நான் ஒரு DEMOவா என்ன செய்வேன், நான் செஞ்சு காட்டுவேன். அதை நீங்கள் என்ன செய்யணும்? கரெக்டாக கவனிக்கணும். புரியுதா? ஏன்னு சொன்னால் எல்லா அமல்களுக்கும் என்ன அடிப்படை? ஒசு தான். ஒசு சரியில்லைன்னு சொன்னால் என்ன ஆகாது? தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. நம்ம குரான் தொழலாமா? ஒசு இல்லாமல் குரான் தொடுறது ஹராம். ஹராம் தானே? ஹலாலா? இப்போ ஒசு இல்லாமல் நம்ம தொழுவ முடியுமா? தொழுவ முடியாது. இப்போ நம்ம இன்னைக்கு என்ன செய்கிறோம்? தொழுகைக்கு வரோம், குர்ஆனை ஓதுறோம். அப்போ நாம் இந்த வயசில் நம்ம என்ன செய்யணும்? ஒசுவை கரெக்டாக செய்யணும். புரியுதா? நம்முடைய ஒசுவில் சின்ன ஒரு லைட்டாக மிஸ்டேக் ஆனாலும் என்ன ஆகிடும்? குர்ஆன் தொடுறது ஹராம் ஆகிடும். இப்போ இன்னைக்கு நம்ம நிறைய பேர் குர்ஆன் ஓதுறோமா, அல்லம் ஓதுறோமா? எல்லாத்துக்கும் என்னப்பா ஒசு என்பது ரொம்ப முக்கியமானது. சரியா? இப்போ அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம்? இப்போ நான் ஒசு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் இன்ஷா அல்லாஹ் பொறுமையாக நான் சொல்லி காட்டுவேன். அதை என்ன செய்யணும்? நம்ம சரியாக என்ன செய்யணும்? கவனிக்கணும். சரிங்களா? அது யாராக இருந்தாலும், பெரியவங்க இருந்தாலும் சரி, சின்னவங்களா இருந்தாலும் சரி, ஒசு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். புரியுதா? எல்லா இபாதத்துகளுக்கும் ஒசு என்பது ரொம்ப அடிப்படை. அதாவது எப்படி பூட்டுக்கு சாவி அவசியமோ அதுபோல் என்னப்பா எல்லா அமல்களுக்கும் ஃபரஸான அமலுக்கு என்னப்பா ஒசு என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரியா? நான் இப்போ இன்ஷால்லா என்ன செய்வேன், ஒசு எப்படி செய்யறது நான் சொல்லி காட்டுவேன். அப்போ நாம ஒசு செய்யறதுக்கு முன்னாடி இன்ஷால்லா ஒரு நம்ம துவா சொல்லிக்கலாம் ஃபஸ்ட்டு. சரியாப்பா? இப்போ ஒசு செய்யறதுக்கு முன்னாடி என்னப்பா செய்யணும்? ஃபஸ்ட்டு நாம துவா ஓதிக்கணும். சரியா? என்ன துவா? பிஸ்மில்லாஹில் அஸீமி வல்ஹம்துலில்லாஹி அலா தீனில் இஸ்லாம். இந்த துவா நம்ம ஓதி என்ன செய்யணும்? ஒசுவ ஆரம்பிக்கணும். அப்போ இந்த துவா நமக்கு தெரியல, நாம வெறும் என்ன செய்யலாம்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி நாம ஒசுவை நாம ஆரம்பிக்கலாம். சரியா? சரியாப்பா? இப்போ நம்ம வந்து ஒசு செய்யறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? தொப்பியை வந்து நம்ம கழட்டிக்கலாம். சரியா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? பிஸ்மில்லா. இப்போ நம்ம தண்ணியை திறக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இப்போ ஒசு செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு உயர்வான இடத்துல தான் என்ன செய்யணும்? உட்காரணும். நம்ம வீட்டில் செஞ்சாலும் சரி, என்னப்பா நம்ம பள்ளிவாசலில் செஞ்சாலும் சரி, சரியா? ஒரு உயர்வான இடத்துல நம்ம என்ன செய்யணும்? உட்காந்து ஒது செய்யணும். ஏன்னு சொன்னால் நம்ம கீழே உட்காந்து ஒது செஞ்சால் என்ன ஆகும்? நம்ம ஒது செய்கிற தண்ணி நம்ம மேலே படும். அது படாமல் இருக்க நம்ம என்ன செய்யணும்? இப்படி ஒரு உயர்வான இடத்துல நம்ம என்ன செய்யணும்? உட்காந்து ஒது செய்யணும். இப்போ நம்ம நின்று ஒது செய்கிறத விட உட்காந்து ஒது செய்கிறது அது ஒரு சிறந்த விஷயம். புரியுதா? ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியை திறக்கிறோம். இப்போ தண்ணி வந்து ரொம்ப ஸ்பீடாக வைக்கக்கூடாது. தண்ணி என்ன செய்யக்கூடாது? வேஸ்ட்டு செய்யக்கூடாது. அதனால் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம என்ன செய்யணும்? வச்சுக்கணும். வச்சுட்டோமா? இப்போ ஃபஸ்ட்டு பிஸ்மில்லா ஓதிக்கலாம். புரியுதா?
ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? நம்முடைய மணிக்கட்டு வரை, சரியா? நம்முடைய இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை நம்ம கழுவிக்கலாம். இப்போ நம்ம கை கழுவும் பொழுது நல்லா என்ன செய்யணும்? இந்த விரலுடைய நடுப்பகுதி என்னப்பா செய்யணும்? நல்லா கோதி கழுவணும். நல்லா இந்த உள்ளங்கை எல்லாமே என்ன செய்யணும்? நம்ம சரியா கழுவணும். இப்போ நம்முடைய நகங்கள்ல வந்து ஏதாச்சும் அழுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா அப்போ அதை என்ன செய்யணும்? அந்த அழுக்கை ஃபர்ஸ்ட் நம்ம நீக்கணும். சரியா? அழுக்கு எப்படிப்பா செய்யணும்? ஒன்று ஏதாச்சும் குச்சி இருந்தால் நம்ம எடுத்துடணும். இல்லைன்னு சொன்னால் உள்ளங்கையால் நம்ம தேய்ச்சி என்ன செய்யணும்? அந்த அழுக்கை எடுத்துடணும். இப்போ புரியுதா? ஃபர்ஸ்ட் என்ன செய்யறது? மணிக்கட்டு வரை நம்ம கழுவிட்டோமா? அடுத்து என்னப்பா செய்யணும்?
வாய் கொப்பளிக்கணும்.
வாய் கொப்பளிக்கணும். சரியா? எத்தனை முறை?
மூன்று முறை.
3 முறை கழுவிட்டோமா? இப்போ பாரு, ஹதீஸ்ல எப்படி வருது? சுன்னத்தான விஷயங்கள் ஒண்ணு என்னப்பா, நம்மள்ட்ட ஏதாச்சும் ப்ரஷ் இருந்தா ப்ரஷ்ஷில் நம்ம என்ன செய்யறது? விளக்குறது. அப்படி இல்லைன்னா மிஸ்வாக் இருந்தா என்ன செய்யறது? மிஸ்வாக்கை கொண்டு நாம பல்லை சுத்தம் செய்யறது. மிஸ்வாக்கும் இல்லை என்ன செய்யணும்?
கையால்.
நம்முடைய ஷஹாதத் விரல், இந்த ஷஹாதத் விரலை கொண்டு என்னப்பா செய்யறது? நம்ம பற்களை சுத்தம் செய்யணும். இது வந்து என்னப்பா சுன்னத்தான விஷயங்கள். அடுத்து என்னப்பா செய்யணும்? வாய் கொப்பளித்த பிறகு நாம 3 முறை நாசிக்கு தண்ணீர் செலுத்தணும். ஒவ்வொரு உறுப்பையும் 3 முறை கழுவுறது என்னப்பா சுன்னத்து. சரியா? இப்போ பாரு, நம்ம வலது கையால மூக்கில் என்ன செய்யணும்? தண்ணியை செலுத்தணும். இந்த இடது கையுடைய சுண்டு விரலுக்கு பார்த்தீங்களா, அதுல என்ன செய்யணும்? மூக்கை சுத்தம் செய்யணும். சரியா? வலது கையால எடுத்து இந்த சுண்டு விரலை என்ன செய்யணும்? சுத்தம் செய்யணும். இப்போ 3 முறை ஆயிடுச்சாப்பா? ஆயிடுச்சு. இப்போ அடுத்து என்ன செய்யணும்?
மூன்று முறை மூஞ்சி கழுவணும்.
மூஞ்ச 3 முறை கழுவணும். புரியுதா? இப்போ மூஞ்ச நம்ம கழுவும் பொழுது ஃபர்ஸ்ட் நம்ம என்னப்பா செய்யணும்? தண்ணீரை ஃபுல்லாக நம்ம கையில் வாங்கிக்கணும். சரியா? இப்போ பாரு, நல்லா தேய்ச்சி என்னப்பா செய்யணும்?
கழுவணும்.
மூஞ்ச கழுவணும். நம்ம படிச்சிருக்கிறோமா? நெற்றியுடைய ஆரம்பத்திலிருந்து தாடைக்கு கீழ் வரைக்கும். சரியா? அடுத்து இந்த காது சோனையிலிருந்து இந்த காது சோனை வரைக்கும். சரியா? அதே மாதிரி பாரு, 3 முறை. சரிங்களா? 3 முறை கழுவியாச்சா? நல்லா ஃபுல்லா ஆகணும். சரியா? சில பேர் என்ன செய்வாங்க, மூஞ்சி அரைக்குறைவா செய்வாங்க, இங்க சரியா வராது, இங்க சரியா வராது. புரியுதா? கழுவிட்ட பிறகு நம்ம என்ன செய்யணும்? தாடியை, அதாவது நம்முடைய தாடி வந்து இருக்கக்கூடிய நபர்கள் லேசா இருந்துச்சுன்னு சொன்னா சும்மா நம்ம என்ன செய்யலாம், தண்ணீரை நினைச்சா போதும். இப்போ தாடி நிறைய இருக்குது, அப்போ என்னப்பா செய்யணும்? நம்முடைய விரல்களை 5 விரல்களையும் உள்ளே விட்டு என்ன செய்யணும்? தாடிக்குள்ள நல்ல கோதி என்ன செய்யணும்? கழுவணும். இப்போ மூஞ்சி முடிஞ்சு அடுத்து என்னப்பா?
நம்முடைய வலது கை. ஏன்னு சொன்னா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையும் வலது புறத்துல இருந்தா என்ன செய்யணும், ஆரம்பிக்கிறது சுன்னத்தான விஷயம். அதான் வந்து பரக்கத்தானது. இப்போ அதனால நம்ம என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் வலது கை. என்னப்பா வலது கை வந்து இங்க வரைக்கும் நம்ம கழுவணும். கொஞ்சம் முழங்கையிலிருந்து மேலே வரைக்கும் என்ன செய்யணும், கழுவணும். இப்போ சரியா? இப்போ பாரு, அடுத்து இடது கை நல்லா மேலே வரைக்கும் கழுவணும்பா. சரியா? இப்போ முடிஞ்சா? அடுத்து கையை வந்து லேசாக நினைச்சிட்டு என்ன செய்யணும், இப்படி உதறிடணும். உதறிட்டோமா? இப்போ மசாஜ் செய்கிறது நம்ம கவனிக்கணும். இன்னைக்கு மசாஜ் செய்கிறது நிறைய பேருக்கு தெரியல. சும்மா அப்படியே செஞ்சுட்டு என்ன செய்கிறாங்க, அப்படியே பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்படி செய்யக்கூடாது. இப்போ இந்த மூன்று விரல், சரியா? இந்த கடைசி மூன்று விரல் இருக்குல்ல, அந்த மூன்று விரல்லையும் நெற்றியுடைய ஆரம்பத்திலேருந்து இப்படி வந்து என்னப்பா இப்படி வந்துச்சா? அடுத்து நம்முடைய உள்ளங்கை திரும்ப இப்படி வரணும். முடிஞ்சா? இப்படி போயிட்டு இப்படி என்ன செய்யணும், வரணும். முடிஞ்சா? அடுத்து நம்முடைய ஷஹாதத் விரல், ஷஹாதத் விரலை கொண்டு காதுடைய உள்பக்கம், இந்த கட்டை விரலை கொண்டு காதுடைய வெளிப்பக்கம். முடிஞ்சா? அடுத்து கை உடைய அந்த முதுகு பகுதி மேல் பகுதியை வச்சு என்ன செய்யணும், இந்த பிடரியை இப்படி ஒன்று இப்படி ஒன்று, அவ்வளோதான். இன்னைக்கு சில பேர் என்ன செய்வாங்க, கழுத்து வரைக்கும் வருவாங்க. கழுத்து வரைக்கும் செய்கிறது அது வந்து என்னப்பா அப்படி இல்லை, அது வந்து பிதஅத்தான விஷயம். சும்மா பிடரிக்கு மட்டும் தான் என்ன செய்யணும், பிடரினா இது புரியுதா? இப்படி ஒன்று இப்படி ஒன்று, பிடரிக்கு மசாஜ் செய்கிறது தான் என்னப்பா சுன்னத்தான விஷயம். இப்போ முடிஞ்சா அடுத்து என்னப்பா நம்முடைய கால்கள். இப்போ ஃபர்ஸ்ட் எந்த காலு?
வலது.
வலது கால். சரியா? இப்போ வலது காலும் அதே மாதிரி தான். நம்ம முழங்கை எப்படி கொஞ்சம் மேலே வரைக்கும் சொன்னோமோ அந்த மாதிரி கரண்டை கால் இருக்கா, கரண்டை காலுக்கு கொஞ்சம் மேலே வரைக்கும். இப்போ நம்ம என்ன செய்யணும், கால்களை கழுவும் பொழுது சில பேர் வந்து பின்பகுதியெல்லாம் வந்து நனைய நனையாது, அப்படி இருக்கக்கூடாது. நல்லா பின்பகுதி எல்லாமே என்ன செய்யணும், நம்முடைய கைகளால் இப்போ பாரு, காலுடைய விரல்களை நம்ம என்ன செய்யணும், நம்முடைய கையுடைய விரல்களை கொண்டு நல்லா கோதி என்ன செய்யணும், கழுவணும். புரியுதா? அடுத்து எந்த கால்பா? இடது கால். இப்போ இடது காலும் அதே மாதிரி தான். சரியா? நல்லா அந்த பின்பகுதியை நல்லா என்ன செய்யணும், நல்லா தேய்ச்சி கழுவணும். இப்போ காலுடைய இந்த விரல்கள் என்ன செய்யணும், கையுடைய விரல்களால் நல்லா கோதி கழுவணும். இப்போ முடிஞ்சா? இப்போ முடிஞ்சு. இப்போ ஒது செஞ்சிட்டோமாப்பா? ஒது அல்ஹம்துலில்லாஹ் நம்ம செஞ்சிட்டோம். இப்போ எழுந்து நின்று துவா ஓதணும். என்ன துவா சொல்லுங்க? அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு
அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வஜஅல்னி மினல் முத்தஹிரீன்.
அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வஜஅல்னி மினல் முத்தஹிரீன்.
வஜஅல்னி மின் இபாதிகஸ் ஸாலிஹீன்.
வஜஅல்னி மின் இபாதிக ஸாலிஹீன்.
புரிஞ்சா? இதுதான் வந்து ஒதுவுடைய முறை. இப்போ இப்படி நம்ம ஒது செய்கிறதுனால அல்லாஹு தாலா என்ன செய்யலாம்? நம்முடைய உடல்கள்லேருந்து அல்லாஹ் நோய்களையும் ஷிஃபா செய்கிறான், நம்முடைய பாவங்களையும் அல்லாஹ் நீக்கிறான். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒது செஞ்சால் நம்முடைய கை செஞ்ச பாவம், முகம் செஞ்ச பாவம், நம்முடைய கால்கள் செஞ்ச பாவம், தலை செஞ்ச பாவம் எல்லாமே என்ன செய்யுது? ஒது செய்கிறதுனால அந்த சின்ன சின்ன பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். இப்போ நம்ம அர்ஜென்ட்டாக ஒது செஞ்சால் ஒதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாது, நமக்கு நன்மையும் கிடைக்காது, தொழுகையும் கபூலாகாது, எதுவுமே பிரயோஜனமே இல்லை. இதனால் நம்ம ஒது செய்யும் பொழுது இந்த விஷயங்களை கவனித்து, புரிஞ்சா? ஒது செஞ்சிட்ட பிறகு கடைசியாக இந்த துவாவையும் நாம இன்ஷல்லா ஓதிடணும். இன்ஷல்லா செய்யலாமா? இன்ஷல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.